அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, todayserialreview பார் கௌரி. கௌரி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை துர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை ஆதி துர்காவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வில்லன் வில்லி கேரட்டில் கூட நம்மளோட காலன் மந்திரவாதி மற்றும் ஜமீன் ஆவுடையப்பன், ஜனா மற்றும் காவேரி, அகிலா, வீணாவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று என்ன நடந்துச்சுன்னா, நம்மளோட ஆவுடையப்பன் சொல்லி நம்மளோட காலன் மந்திரவாதி 9 பிசாசுகளை ஏவி விட்டுருந்தார். அம்மனோட முக்கியமான ஒரு உயிர் போட்டி எடுக்கிறதுக்காக நம்மளோட கௌரி பாப்பா உருவத்தில் மாசாணி அம்மன் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. வந்தது கௌரி பாப்பாவா இல்லை துர்காவா அனுப்பி வச்ச அம்மனா என்னன்னு தெரியலிங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இப்போ என்ன ஆச்சுன்னா, நம்மளோட சரவண பெருமாள் கிட்ட 15 கோடிக்கு வியாபாரம் பேசியிருக்கிறாரு நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் துர்காவை கொல்றதுக்கு. அப்படி அந்த விதத்தில் நம்மளோட சரவண பெருமாள் இப்போ லோக்கல் பசங்கள்லாம் வச்சு கேட்டு பார்த்தாரு துர்காவை கொல்றதுக்கு. ஆனால் யாரும் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ வந்து சாண்டியை இறக்கி விட்றாரு. சாண்டி மறுபடியும் கொல்கத்தாவிலேருந்து சென்னைக்கு வந்து நம்மளோட துர்காவை உச்சிக்காளி திருவிழாவில் போட்டு தள்ளுறதுக்காக மிகப்பெரிய பிளான் போட்டுக்கிறாங்க. இவங்களோட பிளானில் வந்து நம்மளோட சாண்டி தான் சாவ போகிறான்றது நமக்கு தெரியும். நம்மளோட சாண்டியே கௌரி பாப்பா கொல்லுதா இல்லை துர்கா கொல்லுதா இல்லை யார் கொல்ல போகிறாங்கன்றதை வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ வந்து சரவண பெருமாள் என்ன ஆசை காட்டிட்டு இருக்கிறாருன்னா, நம்மளோட சாண்டிக்கு வந்து 2 கோடி ரூபா தரதாகவும், அதாவது பீகார் கும்பல் பசங்களை வச்சு கொல்றதாகவும் இப்போ வந்து 2 பேரும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டுக்கிறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.